சார், ECRலேருந்து நம்ம யூடியூபோட வியூவர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அவங்க லேடி, அவருடைய பையன் வந்து ஏறத்தாழ ஒரு 12-13 வருஷமாக மதுவுக்கு அடிமையாக இருக்கிறாரு. நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சில இடத்துல வந்து மறுவாழ்வு மையத்தில் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே சில இடத்துல அடிச்சிருக்கிறதுனால பயந்துக்கிட்டு இங்கே வந்திருக்காரு. ஸோ குடிக்கக்கூடாதுன்னு தெரியுது, அங்கே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிற இடத்துல அடிக்கிறாங்க அப்படிங்கிற பயமும் இருக்குது. இருந்தாலும் அவங்க பையன் வந்து குடிக்காமல் இருக்க முடியல, அவ்வளோ கெஞ்சுறான், கொடுங்க கொடுங்க அப்படின்னு கெஞ்சுறான். ஸோ பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருக்குது, நாங்களே வாங்கி கொண்டு கொடுக்குற அளவுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி அடிமையாக இருக்கிறான். ஸோ இதுலேருந்து எப்படி மீட்டு கொண்டு வருவது, ஏன் இந்த மாதிரி நிலைமை வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
சார், போதை மருந்துக்கு ஆட்பட்டவங்களுடைய கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து பார்த்தோம்னா, whether believe it or not, truth is always truth. நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம் நம்பினாலும் நம்பலைனாலும் உண்மைன்றது எனக்கு உண்மைதான். அது தனக்காக ஒரு அனுபவம் வர்ற வரைக்கும் எதையுமே சில விஷயங்கள் நம்ப மாட்டாங்க நம்ம மக்கள். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க வில்லேஜஸில். தலைவலியும் காய்ச்சலும் அடுத்தவனுக்கு வந்தால் கேலி பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான், இது என்ன பெரிய தலைவலி, இது என்ன பெரிய காய்ச்சல். அந்த தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்பொழுது தான் அதனுடைய வலி வேதனை, அதனுடைய தாக்கத்தினுடைய பாதிப்பு வந்து என்னன்றது தெரியும். போதை அடிமைகள் மறுவாழ்வு அப்படின்னு சொல்லி சொன்னாலே, போதை அடிமை அப்படின்னு சொல்லி சொன்னாலே 100க்கு 100 இறந்து போன ஆவிகளுடைய பாதிப்பு தான் முதல் காரணம். முதல் காரணம் வந்து அதை இன்னும் கொஞ்சம் பிரித்து சொன்னோம்னா, நம்பர் 1 ஃபஸ்ட் ரீசன், அந்த சம்மந்தப்பட்டவருடைய திக் ரிலேட்டிவ்ஸுடைய past life karmas, bad karmas தான் காரணம் நம்பர் 1. அந்த காரணம் என்னாகும், இறந்து போனவங்களுடைய ஆவிகள் மூலமாக அவங்க வந்து இவருடைய ஆத்மாவை அவருடைய கைக்குள்ளே கொண்டு வந்து சப்ரஸ் பண்ணி அவங்களுடைய எண்ணத்தை வந்து செலுத்தி இவங்களை தண்ணி அடிக்க வச்சு அவங்க சாப்பிட்ற மாதிரி உணர்வாங்க. இது வந்து மாடர்ன் சயின்ஸ் நம்பாது. மாடர்ன் சயின்ஸ் வேறு பேர் சொல்லிட்டு இருக்கோம். மாடர்ன் சயின்ஸ் என்ன பேர் சொன்னாலும், மாடர்ன் சயின்ஸ் இதெல்லாம் மூட நம்பிக்கை ஏமாத்துறாங்கன்னு சொன்னாலும் இதான் உண்மை, உண்மைதான். 4 பேர் உண்மை இல்லைன்னு சொல்றதுனால உண்மை எனக்கு மாறிடாது. அந்த தீய ஆவிகளுடைய பாதிப்பிலிருந்து அவங்கள மீட்டு வெளியில கொண்டு வரக்க நீங்கள் எத்தனை மறுவாழ்வு மறுமைகள் போனாலும் அவங்கள க்யூர் பண்ண முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்ல முடியும்.
நான் இது வரைக்கும் பார்த்த கேஸ் 100க்கு 99 கேஸ் அந்த மாதிரி கேஸ் தான். 100க்கு 99 கேஸு கெட்ட ஆவிகளால் பாதிக்கப்பட்ட கேஸ் தான். இந்த கெட்ட ஆவிகளால் பாதிக்கப்பட்ட கேஸ் வந்து அவருடைய பூர்வ கர்மா தான். இது அவங்க ஜாதகம் தெளிவாக இருக்கும். பாதிக்கப்பட்டவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, அல்ல பாதிக்கப்பட்டவருடைய அப்பா அம்மாவோட ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கும். எந்தெந்த கிரகங்களை பாதிப்புனால அவன் குடிக்கிறான், போதைப்பொருள் யூஸ் பண்ணுறான், ட்ரக்குக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படின்னு தெளிவாக இருக்கும். இதை யாரும் சொல்லக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து சைக்காட்ரிஸ்ட்டை போகிறது, மென்டல் அசைலம் போகிறது, மன நோயின்னு சொல்லி கன்சல்ட் பண்ணி மனநோய்க்கு மருந்தை கொடுக்குறது, என்ன பண்ணுது அந்த மருந்து? நான் நிறைய இருக்கிறேன். மூளையினுடைய செயல்பாட்டை சப்ரஸ் பண்ணும். மூளையினுடைய செயல்பாட்டை சப்ரஸ் பண்ணும், ஒட்டு மொத்தமாக சப்ரஸ் பண்ணும். இந்த டிபார்ட்மெண்ட்டை சப்ரஸ் பண்ணணும் தெரியாது அந்த மருந்துக்கு. ஒரு இடத்துல ஒரு கலகம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது, போலீஸ் கொண்டு வந்து விடுறான். அப்போ அந்த இடத்துல கலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும்? போலீஸ் ஃபயரிங் பண்ணும். அவன் நல்லவன் கெட்டவன் யாரையும் பார்க்க மாட்டான். அவன் பார்த்துட்டு இருக்க முடியாது. அங்கே கலகம் நடக்குது, ஒரே ஒரே பிரச்சனையாக இருக்குது, கலகமாக இருக்குது. அவன் போலீஸ் கவச வேனில் வந்துட்டு அங்கேருந்து ஃபயரிங் விட்டு அடிப்பாங்க. நல்லவன் கெட்டவன் யாரையும் பார்க்க மாட்டான், ஒட்டு மொத்தமாக அடிப்பான். அப்புறம் அதுக்கு பிறகு காமான பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம் நல்லது கெட்டது. ஏன்னா அவனும் பார்க்க முடியாது, போலீஸையும் குறை சொல்ல முடியாது. அங்கே ஃபயர் பண்ணுறான். அதே மாதிரி அலோபதியில் ஆங்கில முறை மருத்துவத்தில் நம்ம கொடுக்குற மருந்து சப்ரஸிங் மருந்து. ஏன்னா அவங்களுக்கு அதான் தெரியும், வேற எதுவுமே இல்லை. சப்ரஸிங் மருந்து அது என்ன பண்ணும்? மூளையோட எல்லா ஆக்டிவிட்டிஸும் சப்ரஸ் பண்ணும். இந்த மூளையோட ஆக்டிவிட்டிஸ் ஃபுல்லாக சப்ரஸ் பண்ணும்போது பின்னாடி அவங்க எண்டோக்ரைன் கிளாண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக மாட்டுவார்கள். சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், யாரோட ஹிஸ்ட்ரி வேணாலும் எடுத்து பாருங்க. கிரானிக்காக கண்டினியூஸாக வருஷ கணக்கில் அந்த மாதிரி மருந்து எடுத்தவன் அப்படியே ஒரு அப்படியே சோகமாக அப்படியே சொக்கிக்கிட்டு அப்படியே ஒரு மயக்க நிலை தான் இருப்பான ஒழிய அவன் நார்மல் லைஃபுக்கோ மற்ற மாதிரி வாழ்வதற்கோ தகுதி உடையவனாக மாறவே மாட்டான். அந்த மருந்துடைய தன்மை வந்து அவன் உடம்பு அடி வாங்கி நடைப்பணமாக மாறுவார்கள், நடைப்பணமாக இருப்பார்கள். இதான் உண்மை. அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கேசஸ் நிறைய இருக்கு. இந்த முறைகளுக்கு தான் சித்த முறையிலையும் ஆயுர்வேத முறையிலையும் இந்த குணப்படுத்துறதுக்கு சில வழிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி முறைகளை ஃபாலோ பண்ணி செஞ்சாங்கன்னா அந்த தீய ஆவியினுடைய பாதிப்பிலிருந்து அவங்க முழுமையாக வெளில கொண்டு வராத வரைக்கும் நீங்கள் எந்த மருந்து கொடுத்தாலும் அவர் க்யூர் பண்ண முடியாது. யார் வந்து போதனை பண்ணாலும் திருந்த மாட்டாங்க. யார் என்னதான் அட்வைஸ் சொல்லி அவங்க மனசை மாற்ற முடியாது. அப்படியே மாறினாலும் அது தொடர்ந்து நிற்காது. அப்படியே மாறினாலும் தொடர்ந்து நிற்காது. இது பற்றி பேசினா ஒரு 1000 எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்க முடியும் நம்மளால. 1000 எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். அடுத்து ஒரு 10 நிமிஷம் சொல்ல முடியும், வரிசையாக ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்.
தீய ஆவியினுடைய பாதிப்பை சரி பண்ணாத வரையில், அந்த தீய ஆவியினுடைய லிங்கை கட் பண்ணாத வரையில், அந்த தீய ஆவியினுடைய அந்த கம்யூனிகேஷன், கண்ணுக்கு தெரியாத கம்யூனிகேஷன் இருக்கும், அந்த கம்யூனிகேஷன் கட் பண்ணாத வரைக்கும் எந்த போதை மறுபாடு மையத்திலிருந்தும் நீங்கள் யாரையும் பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியாது. பர்மனெண்ட்டாக 100% க்யூர் பண்ண சேலஞ்ச் பண்ணி நான் சொல்கிறேன். அதை செஞ்சால் தான் சரி பண்ண முடியும். இதுக்கான வழிகாட்டுதல் DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கொடுக்குறோம். மற்றவங்க எல்லாரும் கொடுக்குற மாதிரி இந்தாங்க மருந்து சாப்பிடுங்க, போதை பழக்கத்தை விட்டுருவார், இந்தாங்க மருந்து சாப்பிடுங்க இதை விட்டுருவார், இந்தாங்க இதை விட்டுருங்க, இதை சாப்பிடுங்க, இதை விட்டுருங்க, யாரும் விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மாதிரி விட்டதும் கிடையாது. அது எந்த பழக்கமாக இருக்கட்டும், சிகரெட் ஆகட்டும், ட்ரக் ஆகட்டும், மற்ற ஆல்கஹால் ஆகட்டும், வேறு எந்த போதையாக இருந்தாலும் அந்த பாதிப்புன்றது வந்து இறந்த ஆத்மாக்கள், இறந்து போன நல்ல குணம் இல்லாத கெட்ட எண்ணமுடைய ஆவிகளுடைய பாதிப்புனால் இவங்க மனநிலை மாற்றங்கள் வரும். அதை கட் பண்ணாலுடைய இவங்க என்ன மருந்து கொடுத்தாலும் க்யூர் ஆக மாட்டேங்குது. இதை தான் நான் சொல்றேன். முதல்ல அதை சரி பண்ணுற வழியை பாருங்கள். அதை சரி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அது கொடுத்தாலே இதை தேவைப்படும், மருந்தே தேவைப்படும், மருந்து இல்லாமல் சரியாயிடும். இல்லை அப்படியே மருந்து கொடுத்தும் குணமாகலைனாலும் அந்த பவர் உடம்புல இருக்க அந்த மருந்தை வந்து முறிச்சிடும். சில சில ஆவிகள் வந்து அந்த மருந்துகளுடைய பவரை முறிச்சிடும், மருந்தை வந்து டீஜெனரேட் பண்ணி விட்டுடும், டீஆக்டிவேட் பண்ணி விட்டுட்டே இருக்கும். அப்போ மருந்து வேலை செய்யாது. ஸோ கெட்ட ஆவியினுடைய தாக்கத்தை வந்து முழுமையாக சரி பண்ணிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் முழுமையாக குணம் திருந்தி மனம் திருந்தி மாறி வருவார்கள். இது 100க்கு 99 கேஸ் இந்த மாதிரி கேஸ் தான் இருக்குது. ஒரு கேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சாதாரணமாக சரியாயிடுது, அது வேறு சந்தோஷம். நம்ம 1ல் இருக்கிறோமா 99ல் இருக்கிறோமா பார்க்கணும். 1ல் இருந்தால் சந்தோஷம், சாதாரண சிம்பிள் மெடிக்கேஷன் சரியாயிடுறாங்க, 18,000 வந்துடுறாங்க, இருக்குது மாதிரி இருக்குது. பட் 99% இப்படி தான் இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு, நாளுக்கு ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எத்தனை மறுவாழ்வு மையம் போனாலும் குணமாகலை, எத்தனை வகையான டாக்டர்கிட்ட பார்த்து மருந்துட்டாலும் சரியாகலை, பழைய மாதிரி திரும்ப வந்துடுறாங்கன்னு சொல்லி பாதிச்சிருக்காங்க. ஸோ அந்த கர்மவினை பாதிப்பை இந்த ஜென்மத்தில் அவங்க பார்த்து சரி பண்ணலன்னா திரும்ப அடுத்த ஜென்மத்துக்கு தொடரும். இதே பேரண்ட்ஸு இதே பிள்ளைகள், இதே பேரண்ட்ஸு இதே பிள்ளைகள், இதே பேரண்ட்ஸு இதே பிள்ளைகள் மாறி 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 வருவாங்க. இது வந்து பர்மனெண்ட்டாக வெளியே வரவே முடியாது. அந்த தீய ஆவிகளுடைய பாதிப்பு இருக்கிற வரைக்கும் அந்த தீய ஆவி போய் தொலைஞ்சு போய் போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுக்கிற வரைக்கும் அது இப்படி தான் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த முழுமையான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.